வணக்கம் தமிழ் இன சொந்தங்களே. தமிழ் கொடியான பறையர் கொடியை பற்றி இக்காலங்களில் வரலாற்றுக்களை இழிவுபடுத்துமாறு பறையர் என்றாலே தலித், தாழ்த்தப்பட்டவன், வஞ்சிக்கப்பட்டவன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பறையர் என்பது ஜாதி அல்ல. பறையர் என்பது பேரினமாக திகழ்ந்திருந்தது அக்காலங்களில். பறையர்களில் சில சிவன் கோயில்களிலும் பறையர்களுக்கு பறைவட்டம் கட்டி முதல் மரியாதையும் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில கோயில்கள் அடங்கியுள்ளன. யானைஏறும் பெரும்பறையர் திருவாரூர் கோயில் ஆட்சி பொறுப்பை இழந்த மறையர்களுக்கு முதல் மதிப்பு இன்றளவும் வழங்கப்படுகிறது. இக்கோயில் திருவிழாவின் போது பெரும்பறையன் ஒருவனுக்கு முதல் மதிப்பு செய்யும் வண்ணம் பரிவட்டம் கட்டி உத்திராட்ச மாலை அணிவித்து வெண்குடையின் கீழ் யானை மீது அமரச் செய்து பிற பெருமக்களால் யானையின் பின் ஊர்வலகமாக செல்வார்களாம். யானை ஏறும் பெரும்பறையர் ஒரு பிரிவினர் இன்றும் திருவாரூர் பகுதியில் வசிக்கின்றனர். இவர்களில் ஒருவனுக்குத்தான் காப்பு கட்டி திருமணம் செய்விக்கப்படும். இதற்காக இவர்களுக்கு மோகினி தொகை என்றும் கொடை இன்றும் வழங்கப்படுகின்றன. பங்குனி உத்திர பெருவிழா கொடியேற்றத்தின் முதல் நாளன்று கோவில் கொண்ட வீதி விடுங்கனுக்கும் பெரும் பறையர் சாதி பெண் ஒருத்திற்கும் திருமணம் நடத்தப்படுகின்றன. இப்பெண்ணை அல்லிங்கோதை என்பார். அல்லியங்கோதை என்பார். அல்லியங்கோதை என்பது கோவில் கொண்ட வீதி விடுங்கானை துணைவியார் என்பதை நினைவு கொள்க. அப்பெண் வீட்டார் கோயில்களில் தாலி வழங்க ஆதி சண்டேசரர் முன்னிலையில் நடைபெறும் திருமணத்தில் யானை ஏறும் பெரும்பறையனே அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளையாக அமர்ந்திருக்கின்றான். இவ்விழாவினை அறிவிக்கும் பெரும்பறையனுக்கு விழுபறையன் என்று பெயர். ஆண்டாண்டு காலமாக அரச குலத்திற்கு கொடுக்கும் இந்த முதல் மரியாதை திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் கோயிலில் மட்டுமல்ல, திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமிகள் கோயிலும் நடைபெற்று இருக்கிறது. நன்றி எனது தமிழ் இன சொந்தங்களே. மற்றொரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நான் உங்கள் பழனி சாம்பவர்.